ஏன் 10 முறை வந்து நடந்துச்சு, நீங்க அப்போலாம் வந்து வாயை திறக்கல, இப்ப ஏன் எஸ்ஐஆர் எதிர்க்கிறீங்க? எஸ்ஐஆரை பத்தி அவரு அப்ரிவேஷன் தப்பா சொல்றாரு. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்றாரு. இங்க ரிவிஷன் பேர்ல வச்சிருக்கீங்க, ஆனா எஸ்ஐஆர் வந்து இன்னைக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனா மாறி இருக்கு. வாக்குரிமையை பறிப்பதிலே மட்டும் குறியாக இருக்கிற அமித்ஷாவும் மோடியும். அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்புல அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள், ஒன்றிய நிதியமைச்சர், நேற்றைக்கு பேசியதை பார்க்க முடிஞ்சது. அதுல அவங்க சொல்றது குறிப்பிடத்தக்க ஒன்றாக, இதுக்கு முன்னாடி எஸ்ஐஆர் நடைபெறவே இல்லையா? 2002 நடைபெற்றது, அதற்கு முன்னாடி 1993 நடைபெற்றது, 10 முறை எஸ்ஐஆர் நடைபெற்று இருக்கிறதே, ஏன் இந்த எஸ்ஐஆருக்கு மட்டும் திமுக வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது அப்படின்லாம் கேட்கிறாங்க. அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களே, எந்த எஸ்ஐஆரும் நீங்கள் சொல்கிற 10 எஸ்ஐஆர் எடுத்துக்கொண்டாலும் அந்த 10 எஸ்ஐஆரும் ஒரு மாத காலத்திற்குள் நடைபெறவில்லை. அதற்கெல்லாம் கால நிர்ணயம் என்பது இருந்தது. அந்த கால நிர்ணயம் எப்படி இருந்ததுன்னா, ஒரு வருடம், ஒரு அதுக்கு வந்து ஒரு டைம் பீரியட். அதே மாதிரி எலெக்ஷனுக்கு அப்படியே ஒரு 2 மாதம் 3 மாதத்திற்கு முன்பாகலாம் இதுக்கு முன்னாடி நடைபெறல. அதுக்குன்னு ஒரு டைம் லிமிட் இருந்துச்சு. அதாவது நல்ல டியூரேஷன் இருக்கும், ஒரு 1 இயர் டியூரேஷன்லாம் இருக்கிறப்போ 2002ல இருந்து 2005 வரை எஸ்ஐஆர் நடைபெற்றது. அதுல டைம் டியூரேஷன் இருந்துச்சு. பட் திராவிட முன்னேற்ற கழகம் எஸ்ஐஆரை எதிர்க்கவில்லை. எஸ்ஐஆர் துரிதகதமாக இந்த தேர்தலை முன்னிட்டு நடைபெற்று வாக்காளர்களுடைய வாக்குரிமையை பறிக்கிற காரணத்தினாலதான் திராவிட முன்னேற்ற கழகம் எஸ்ஐஆரை எதிர்க்கிறது. அதை நீங்க புரிஞ்சுக்காம ஏன் 10 முறை வந்து நடந்துச்சு, நீங்க அப்போலாம் வந்து வாயை திறக்கல, இப்ப ஏன் எஸ்ஐஆர் எதிர்க்கிறீங்க அப்படின்னு கேக்குறீங்க. 30 நாள் கால நிர்ணயம் நிர்ணயிச்சிருக்கீங்க. பீகார் தேர்தலில் இப்ப தேர்தல் இன்னைக்கு வந்து வாக்குப்பதிவு முடிந்திருக்கிறது. இதே பீகார் தேர்தல் இப்ப நடைபெறுகிறத நீங்க பார்த்தா ஜூன் மாசம் நடத்துறீங்க. அப்போ அடுத்த மே மாதமோ ஏப்ரல் மாதமோ நடைபெற போகிற தமிழக சட்டமன்ற தேர்தலில் குறி வச்சுதான் ஏன் இந்த பீரியட்ல வந்து நீங்க வந்து எஸ்ஐஆர் நடத்துறீங்க? ஏன் 2024 தேர்தல் முடிந்தவுடன் நீங்க நடத்தி இருக்கலாமே. 2 வருட காலம் நமக்கு அந்த அந்த ஒரு காலம் இருந்திருக்கும். அதுல வந்து இப்போ இந்த எனியூமரேஷன் ஃபார்ம், இப்ப நான் இருக்கேன், என்னுடைய சட்டமன்ற தொகுதியில எனக்கான எனியூமரேஷன் ஃபார்ம் இன்னும் வரல. 4ஆம் தேதி தொடங்கியது, இன்றைக்கின்ற தேதி 12ஆம் தேதி 8 விட்டோம், ஏறக்குறைய 10 நாள் ஆக போகுது. இப்போ வரைக்கும் எனக்கான எனியூமரேஷன் ஃபார்ம், நான் என்னையே எடுத்துக்கிற ஒரு எக்ஸாம்பிளுக்கு, எனக்கான எனியூமரேஷன் ஃபார்ம் வரல. இதுக்கு நான் எங்க போய் முறையிடுறது, பிஎல்ஓ யாருன்னு தெரியல அப்படின்ற போது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், பிஎல்ஏ 2ஆக இருப்பவர்கள் எவ்வளவோ தங்களுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு இதுக்காக போறாங்க. எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்றதுக்கு மக்களுக்கு வந்து உபயோகமா இருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யறாங்க. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஒன்றிய நிதியமைச்சர் ஒரு பொறுப்பில்லாமல் இதை பேசுவதை திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. அதே போல அண்ணன் உதயநிதி அவர்களை பற்றி அவருக்கு எதுவுமே தெரியல, எஸ்ஐஆரை பத்தி அவரு அப்ரிவேஷன் தப்பா சொல்றாரு, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்றாரு. அம்மையார் nirmala sitharaman அவர்களே, யாரும் தெரியாமலாம் பேச மாட்டாங்க. எங்களுடைய இளம் தலைவராக இருக்கக்கூடிய எங்களுடைய கொள்கை வீரர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்க இருக்கிற அங்க வந்து அன்றாட மக்கள் சந்திக்கிற அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை உங்களுக்கெல்லாம் சொல்லணுன்றதுனாலதான் அந்த ரிவிஷன்ன்றத நீங்க ரிவிஷன் பேர்ல வச்சிருக்கீங்க. ஆனா எஸ்ஐஆர் வந்து இன்னைக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனா மாறி இருக்கு. நீங்க ஓட்டு போடணுமா, இதெல்லாம் நீங்க பண்ணாதான், இது பண்ணாலும் உங்களுக்கு வந்து நீங்க ஓட்டு போட முடியுமா இல்லையா என்பதை தேர்தல் ஆணையம் தான் முடிவு செய்யும் என்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை நீங்க எஸ்ஐஆர் மூலியமா கொண்டு வர பாக்குறீங்க 30 நாள்ல. அதைத்தான் எங்களுடைய இளம் தலைவர் அண்ணன் நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சொல்லி இருக்கிறார். அதனால நீங்க வந்து ஏதோ தவறா சொல்லிட்டாரு, அவருக்கு இது கூட தெரியலையா அப்படின்ற மாதிரிலாம் உங்களுடைய கருத்தியலை நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல வைக்கிறீங்க. இதை நிச்சயமாக வன்மையாக நான் கண்டிக்கிறேன். அதே போல தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு பகுதியில கார்ல வந்து ஒரு கேஸ் சிலிண்டர் வெடிக்குது. அதுக்கு எதிர்கட்சிகளாக இருப்பவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்பது வெடி விபத்தாயிடுச்சு, வெடிகுண்டு விபத்தாயிடுச்சு அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் வைக்கிறீங்க. ஒரு காரிலே வெடிகள் வெடித்து, வெடிகுண்டுகள் வெடித்து சிதறி 13 உயிர்களை காவு வாங்கி பல பேர் படுகாயமடைந்து ஒரு மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல் டெல்லியிலே நடைபெற்றிருக்கிறது. ஆனால் இதற்கு எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய வாதம் என்பது இது ஒரு கார் விபத்து, இது ஒரு கார் விபத்து தான் அப்படியெல்லாம் நான் பார்க்க முடிகிறது. தமிழகத்திற்கு ஒரு அரசியல், ஒன்றிய பாஜகவால் அங்கு கையாலாகாதத்தனமாக டெல்லிக்கு ஆட்சிக்கு வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தாங்க? இரட்டை இன்ஜின் ஆட்சியை ஒழிப்போம், ஒற்றை இன்ஜின் தான் டெல்லிக்கு தேவை, டெல்லிக்கு வந்து ஒற்றை இன்ஜின் ஆட்சி தான் தேவை அப்படின்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு இரட்டை இன்ஜின் ஆட்சி நீங்க ஒழிச்சிங்க, ஒற்றை இன்ஜின் ஆட்சி வந்து நாங்க டெல்லியை காப்பாத்துவோம்னு சொன்னீங்க. இன்னைக்கு வந்து டெல்லியில வந்து இதற்கு யார் காரணம்? இதற்கு காரணமாக இருக்கிற அமித்ஷாவும் மோடியும் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்ய வேண்டும். இதற்கு உண்மையாகவே பொறுப்பேற்க வேண்டும் என்று சொன்னால் இவ்வளவு பெரிய தீவிரவாத தாக்குதல் நடைபெறுகிறது, அதுவும் ஒரு இந்தியாவில இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதல் அதுவும் எங்க நடைபெறுகிறது? செங்கோட்டையில நடைபெறுகிறது. செங்கோட்டை என்பது ஒரு டெல்லியினுடைய முக்கியமான பகுதி. அந்த பகுதியில ஒரு தாக்குதல் இந்த மாதிரி ஒரு கார்ல வந்து இந்த மாதிரி வெடித்து சிதறுகிறது என்றால் அதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? ஒன்றிய பாஜக அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். இங்க 41 பேர் இறந்த உடனே 10 நிமிஷத்துல ஏன் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து மருத்துவமனைக்கு போனாரு? ஸ்டாம்பேட் நடந்த உடனே எப்படி செந்தில் பாலாஜி 10 நிமிடத்துல மருத்துவமனைக்கு போனார் என்று கேட்கக்கூடிய அதிமுக போன்ற கட்சிகள் 10 நிமிஷத்துல அமித்ஷா போய் நின்னார்ல, அதை ஏன் கேட்க மறுக்கிறீங்க? அப்ப தமிழகத்திற்கென்றால் ஒரு நியாயம், அதே ஒன்றிய பாஜக, அதுவும் ஒரு அரசியல் கட்சி நடத்திய கூட்டத்தில் நடந்த நிகழ்வுக்கு தமிழ்நாடு அரசு பொறுப்பாகும். ஆனால் உள்ளபடியாகவே ஒரு பொது இடத்திலே ஒரு கவர்மெண்ட் ஃபெயிலியரால் நடைபெற்ற, ஒரு ஒன்றிய பாஜக அரசினுடைய ஃபெயிலியரால் நடைபெற்ற ஒரு சம்பவத்திற்கு அவர்கள் பொறுப்பேற்க மாட்டார்கள். இது என்ன அரசியல் என்று எனக்கு தெரியவில்லை. இதற்கு நிச்சயமாக உறுதியாக அமித்ஷா அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் பதவி விலகிட வேண்டும். இதற்கு தார்மீக பொறுப்பேற்று இந்த உயிரை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு அந்த உயிரை அந்த விபத்திலே, அந்த விபத்து என்பதை கூட அந்த ஒரு தாக்குதலிலே, அந்த ஒரு வெடிகுண்டு விபத்திலே உயிரிழந்தவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற நிகழ்வுகள் இதற்கு பிறகு நிகழக்கூடாது. 2024 தேர்தல் முடிந்து மோடி ஆட்சிக்கு வந்தவுடன் எத்தனை குண்டு வெடிப்புகள், எத்தனை டெரரிஸ்ட் அட்டாக் ஆல்ரெடி பஹல்காம்ல நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து டெல்லியை அவங்க குறி வச்சிருக்காங்க. பல இடங்கள்ல மிரட்டல்கள் வந்தவாறு இருக்கிறது. இதையெல்லாம் ஒன்றிய பாஜக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்துக் கொண்டு வாக்குரிமையை பறிப்பதிலே மட்டும் குறியாக இருக்கிற அமித்ஷாவும் மோடியும் மக்களுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என்று ஒரு சாதாரண இந்தியாவினுடைய குடிமகனாக என்னுடைய ஒரு வேண்டுகோளை ஒன்றிய பாஜகவிற்கு வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?